Episode அறுபத்தொன்று. பசுபதியின் புதிர். விஜயநகர மண்டலத்தில் தன் நகைச்சுவையும் புத்திசாலித்தனமும் கொண்டு அனைவரையும் கவர்ந்த நபர் தெனாலி ராமன். ராஜா கிருஷ்ணதேவராயரின் அரண்மனை நகைச்சுவை நிரம்பிய சூழலாக எப்போதும் இருக்கும். ஒரு நாள் மண்டலத்திற்குள் இருந்து வந்த ஒரு செய்தி அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. விழுப்புரம் என்ற சிறிய ஊரில் பிரசித்தி பெற்ற பசுபதியின் கோவில் இருக்கிறது. அந்த கோவில் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. கோவிலில் உள்ள கருவறை மர்மமான வகையில் பூட்டப்பட்டு இருந்தது. அந்த பூட்டை திறக்க எந்த திறவுகோலும் உழைப்பும் உதவவில்லை. கோவிலின் பூஜாரி ராஜா கிருஷ்ணதேவராயரின் உதவியை நாடி கோட்டைக்கு வந்தார். அரசருக்கு இந்த மர்மம் புதுமையாக இருந்தது. தெனாலி ராமா, இந்த மர்மத்திற்கு போதுமான தீர்வு உன்னால் கிடைக்கும். நீ கோவிலுக்கு சென்று காணிக்கையளித்து இந்த புதிரை தீர்த்துவிடு என்றார் ராஜா. தெனாலி தனது சிரிப்பு முகத்துடன், அரசே, இந்த புதிருக்கு எந்த சிக்கலோ அது சம்மேளனமாக தீரும். நான் தூரத்திற்குச் சென்று தெளிவாக கண்டுபிடிக்கிறேன் என்று கூறினார். கோவிலில் புதிர். தெனாலி ராமன் விழுப்புரம் செல்லும் வழியில் மக்கள் பலர் அவருக்கு இந்த கோவிலின் மர்மம் குறித்து கூறினர். இந்த கோவில் தெய்வீக சக்திகளால் கட்டப்பட்டுள்ளது. அது யாருக்கும் உடையதாக இல்லை. கருவறையில் என்ன உள்ளது என்பது எவருக்கும் தெரியாது என்றனர். கோவிலுக்குச் சென்ற தெனாலி பூஜாரியிடம் பேசினார். இந்த கோவிலில் இருக்கும் மர்மம் என்ன? அதை கண்டுபிடிக்க என்ன செய்ய வேண்டும்? என்று கேட்டார். பூஜாரி, இது மர்மம் மட்டுமல்ல, பசுபதியின் சக்தி இதில் நிலை கொண்டுள்ளது. இது ஒரு தேவரக்ஷாக இருக்கலாம். ஆனால் தாங்கள் வேதிய அறிவும் புத்திசாலித்தனமும் கொண்டு இதை தீர்க்க முடியும் என நம்புகிறேன் என்றார். புதிரை தீர்த்த தெனாலி. கோவிலின் கருவறையை பார்வையிட்ட தெனாலி மூன்று நாட்களுக்குப் பிறகு தீர்வுடன் திரும்பினார். அவர் உணர்ந்தது, கோவிலின் கதவின் பூட்டு சாதாரணமாக இருந்தது. ஆனால் அதை திறக்க ஒரு தந்திர புத்தி தேவைப்பட்டது. கதவின் மூலையில் ஒரு சிறிய பொத்தானை அழுத்தினால் மட்டுமே பூட்டு திறக்கும். தெனாலி உடனடியாக அவ்வாறு செய்து காட்ட கதவு திறந்து விட்டது. அந்த தருணத்தில் பூஜாரி மற்றும் மக்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினர். தெனாலி, உங்கள் புத்திசாலித்தனம் இந்த புதிரை தீர்த்தது. இது நிச்சயமாக பசுபதியின் ஆசீர்வாதம் என்றார் பூஜாரி. தெனாலி, அது சரி. ஆனால் புத்திசாலித்தனமே எந்தவொரு சிக்கலையும் தீர்க்கும். இதேபோல் நாம் சந்திக்கும் சிக்கல்களுக்கும் தீர்வு இருக்கிறது என்று சிரித்தார். அரசரின் பாராட்டு. விஜயநகர மண்டலத்திற்குத் திரும்பிய தெனாலி ராஜாவிடம் தனது அனுபவங்களை விவரித்தார். ராஜா கிருஷ்ணதேவராயர், தெனாலி, உன் அறிவும் சிந்தனையும் எந்தவொரு சிக்கலையும் தீர்க்கும் என்பதற்கு இது ஒரு சான்றாகும் என்று பாராட்டினார். இந்த சம்பவம் மூலம் தெனாலியின் புத்திசாலித்தனம் எல்லோருக்கும் தெரிய வந்தது. பசுபதியின் கோவிலில் இருக்கும் மர்மம் சிக்கலாக இருந்தாலும் தெனாலியின் நகைச்சுவை சிந்தனையும் நேர்த்தியும் அதை தீர்க்க உதவியது. பசுபதியின் புதிர் மற்றொரு சுவாரஸ்யமான கதையாக விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. தெனாலியின் புத்திசாலித்தனம் எல்லோருக்கும் ஒரு பாடமாக அமைந்தது.